அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Dr Kamalhasan தமிழ வழி ஆங்கிலம் மூலமாக டிஃபிகல்ட் கான்வர்சேஷன்ஸ் பற்றி பேசலாம். எந்த ஆர்கனைசேஷன்லையுமே ஒரு டிஃபிகல்ட் கான்வர்சேஷன் இருக்கும். அது தோல்வியில் முடியும், சில சமயம் வெற்றிலையும் முடியும். பெரும்பாலும் தோல்வியில் முடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை எப்படி தவிர்க்கலாம், எப்படி இந்த டிஃபிகல்ட் கான்வர்சேஷன்ஸை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதா இந்த காணொலியோட நோக்கம். So first of all, stick to the facts. அதாவது இப்போ ஒரு லீடர் ஒரு எம்ப்ளாயியோட பேசுகிறோம் அப்படின்னா புள்ளி விவரத்தோட பேசணும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட பேசணும். ஸோ அந்த ஃபேக்ட்ஸ் ரொம்ப முக்கியம், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் மேலே வீண் பழியை போடுறது மாதிரி பேசவே கூடாது. ஏதாவது ஒரு ஃபிகர்ஸ், டேட்டா இருக்கணும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருந்தால் தான் அது வந்து சரியாக வரும். So sticking to the facts ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனால் அப்போ எதிர்த்தரப்புலையும் சரி, இந்த மாதிரி இந்த டேட்டா இருக்குது, இது மாதிரி நம்ம மேலேயும் மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்து வரும். Don't judge. யாரையுமே நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஒருத்தர் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி அது போகக்கூடாது அந்த உரையாடல். ஸோ எப்படி பண்ணணும்னா, இந்த மாதிரி இருக்குது, உங்களோட ப்ரொடக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் கம்மியாக இருக்குது, ஒரு 2 மாதம் முன்னாடி ரொம்ப நல்லா இருந்தது, ஸோ இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அது மாதிரி பண்ணீங்கன்னா சரி, 2 மாதத்துக்கு முன்னாடி நல்லா இருந்ததுன்னு சொல்கிற அதே மேனேஜர் தான் இன்னைக்கு நல்லா இல்லைன்னு சொல்கிறாரு அப்படின்ற அந்த ஒரு புரிதல் ஏற்படும். ஸோ யாரையும் ஜட்ஜ் பண்ணாமல் ஃபேக்ட்ஸ் படி போங்க. Allow time out. எந்த ஃபீட்பேக்குக்குமே நேரம் வேணும். நீங்கள் ஒருத்தருக்கு ஃபீட்பேக் கொடுக்குறீங்க அப்படின்னா அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஒரு few days or months or week, depends on the case, நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் அது வந்து சரியாக வரும். ஸோ ஓவர் நைட்டில் எந்த ஆட்டிடியூடும் மாறாது. ஸோ கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க அந்த ஃபீட்பேக்கை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. நாலாவது, ask the employee what they think. நீங்கள் ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களுடைய, அதாவது இப்போ ஒரு லீடர் ஒரு ஃபீட்பேக் ஒரு எம்ப்ளாயி கொடுக்குறாங்கன்னா அந்த எம்ப்ளாயி தரப்புலேருந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க இதை ஏற்றுக்கிறாங்களா, இல்லை அவங்க இதை திறனாய்வு செஞ்சாங்களா, அவங்களுக்கு இது ஏற்புடையதாக இருக்கா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது குறை இருக்கா இதில். ஸோ இதெல்லாம் வந்து நாம கன்சிடர் பண்ணணும். இதை பற்றி அவங்களோட கருத்து என்னன்னு கேட்கணும். அப்போது நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் நமக்கு தெரியும். ஸோ ரெண்டு தரப்போட வாதம் பிரதிவாதம் ரெண்டுத்தையும் கேட்டால் தான் ஒரு சரியான ஒப்பீனியன். ஸோ இது ரொம்ப முக்கியம். Ask the employee what they think. அஞ்சாவது ஆஃபர் சப்போர்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து சிஸ்டம் ஸ்கில்ஸ் இல்லை, அவர் கொஞ்சம் கஷ்டப்படுறாரு அவருடைய அப்ஜெக்டிவ்ஸ், அதாவது கோல்ஸ், குறிக்கோள்களை முடிக்க அப்படின்னா ஒரு லீடராக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் அவருக்கு வந்து அட்வான்ஸ்ட் எக்ஸல் கோர்ஸில் அவரை போடுறீங்களா, இல்லை அட்வான்ஸ் பிபிடியில் போடுறீங்களா, உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நீங்கள் அவருடைய திறன்களை மேம்படுத்த நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாத ஒன்று. அப்படி பண்ணீங்கன்னா அவருக்கும் ஒரு நம்பிக்கை வரும். சரி, நம்ம இதிலெல்லாம் கொஞ்சம் சரியாக பண்ணலை. ஸோ இந்த மாதிரியான ஒரு கோச்சிங் கொடுத்தா நாம் பெட்டர் ஆகலாம், நம்ம மேலே ஒரு அக்கறை எடுத்து இந்த மாதிரி கோச்சிங்க்கு அனுப்புகிறாங்க அப்படின்ற பரஸ்பர நம்பிக்கையும் வரும். ஸோ ரெண்டு சைடும் நம்பிக்கை தேவை. ஸோ அதான் offering support by the leader to the employee. கடைசியாக அக்னாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்க, நீ இந்த மாதிரி வந்து குவாலிட்டி உங்களுக்கு ரொம்ப சரிஞ்சிருச்சு, சமீப காலத்தில் உங்கள் குவாலிட்டி சரியா இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா புள்ளி விவரத்தோட ஒரு 1 or 2 months கழிச்சு அந்த ஃபீட்பேக் அவர் எடுத்து ஒர்க் பண்ணுறாருன்னா திருப்பி குவாலிட்டி பெட்டர் ஆச்சுன்னா அந்த டைமில் நீங்கள் அதை சொல்லணும். பெரும்பாலானவங்க சொல்லாமே இருப்பாங்க. ஸோ சரியில்லைன்னு சொல்கிற நீங்கள் சரி இருக்கும்போது இல்லை இம்ப்ரூவ் ஆகிருக்கும் போது அதை சொன்னாதான் நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அன்பயாஸ்ட், ஒரு காழ்ப்புணர்ச்சி இல்லாத ஒருத்தரை உங்களை எடுத்துப்பாங்க. ஸோ ப்ளீஸ் அக்னாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், அதாவது நல்லா செஞ்சதையும் கோடிட்டு சொல்லுங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம். ஸோ இப்படி பண்ணால் டிஃபிகல்ட் கான்வர்சேஷன், அதாவது கடினமான விவாதங்கள் தோல்வி அடையாது, வெற்றி அடையும். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், தலைப்பு. இதையே நாம் இப்போ இங்கிலீஷில் பார்க்கலாம். So while difficult conversations are very difficult to crack, there are chances of they failing. You need to have the below approaches to ensure that a difficult conversation seamlessly works. The first step is to stick to the facts. You should have irrefutable information or statistics or data with you so that you can go and give a feedback or a constructive feedback to an employee as a leader, which is very, very important with facts and figures. Secondly, don't judge anyone, because there is a saying in English, don't judge the book by its cover. You need to check for a case-to-case approach and then only speak. See, the same employee might have outshined 2 months back. Now there is some issue, he is an outlier. So you should not have hasty generalization, or you should not go for wrong facts. You should say that 2 months back this was your position. Now there is a dip in your quality. So kindly make steps to improve the same. So this should be your way of speech so that you are being taken seriously and that there is no perception that you are judging people. Thirdly, allow time out. So you have to give time for your feedbacks to be taken seriously. So nothing happens overnight. If you give a feedback immediately, that cannot give results. So you need to give the other person some time to digest your feedback, take it seriously, do a retrospection, and then check if he really has to improve. So that time out is really a great boon for the other end of the person to do this.
Ask the employee what they think. So after giving a feedback, you also should check with the employee what they think about this feedback, whether they agree with us, whether they need some more time, whether they think that there is any scope for improvement, whether any help items are needed, you should check with them. Fifthly, offering support. There is no point if a leader is going to just pinpoint mistakes. We don't need a leader for that. You need to offer support. You should say, for example, a person is weak in Excel. So you should put him in advanced Excel course. So that will be an addendum for him to improvise his skills. So this should be the support that you offer for that particular person to come out as an outlier. That's very important to offer support. Last but not the least, acknowledge improvements. You might have had a discussion with your employee. After say 1 or 2 months, there would have been some improvement also. Very few managers, appreciate, or very few managers acknowledge that there is an improvement, while most of the managers do pinpoint the errors. So that is not done. It's a one-way traffic. You should also indicate that there has been an improvement post your discussion, which the other side, that is the employee side also, they will take it very, very positively that, okay, you are unbiased and good points are also being highlighted. So this is very important to acknowledge improvements. So by these 6 methods, you can ensure that the difficult conversations do not collapse, but they succeed. So this is a very, very important topic in any organization, not only organization, even in educational institutions. So please do share this in your WhatsApp status, or please do share it with your friends. Like பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வாரம் வேறொரு காணொலியோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் கமல்ஹாசன், தமிழ் வழி ஆங்கிலம். Have a great Sunday. Bye.